விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை பார்ப்போம். இணைந்திருங்கள். இது news seven Tamil. Smoke biscuit திரவ நைட்ரஜன் பயன்படுத்திய கடையின் உணவு பாதுகாப்பு பதிவு சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கடை சுற்றி ஒட்டப்பட்ட விளம்பர ஸ்டிக்கர்கள் அகற்றப்பட்டு உரிமையாளருக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரை முழுவதும் தொடர்ந்து சோதனை நடைபெறும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். Smoke Biscuit திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி கடையின் உணவு பாதுகாப்பு பதிவு சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கடையை சுற்றி ஒட்டப்பட்ட விளம்பர ஸ்டிக்கர்கள் அகற்றப்பட்டு உரிமையாளருக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மதுரை முழுவதும் சோதனைகள் நடத்தப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன? இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கர்நாடகாவில் சமீபத்தில் சிறுவன் ஒருவர் ஸ்மோக் பிஸ்கட்டை உட்கொண்டு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு அவதிப்பட்ட காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதனை அடுத்து தமிழகத்திலும் இதுபோன்ற ஸ்மோக் பிஸ்கட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. குறிப்பாக திரவ நிலையில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை உணவுப் பொருட்களில் பயன்படுத்தும் போது அது உடலில் இருக்கக்கூடிய அந்த நுரையீரலை சுருங்கச் செய்யும் தன்மையை ஏற்படுத்தக்கூடியது என்று மருத்துவர்கள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பாக இன்றும் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு ஆறு மற்றும் ஒழுங்குமுறைகள் இரண்டாயிரத்தி ஒன்னின் படி திரவ நைட்ரஜன் ஒரு செயலாக்க உதவியாக்க உறைத்தல் தன்மை பொருட்களுக்கான பணிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதாவது இந்த ஐஸ்கிரீம், பால் பொருட்கள் போன்றவற்றை உறையச் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும், திரவ நிலையில் இது போன்று பயன்படுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்யும் பட்சத்தில் அவர்கள் மீது, அதாவது அது போன்ற விற்பனை செய்யும் வணிகர்கள் மீது உடனடியாக உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக இந்த சட்டத்தின்படி பார்த்தோமானால் இது போன்ற தமிழகத்தில் எங்காவது திரவ நைட்ரஜனை இது போன்ற அந்த ஸ்மோக் பிஸ்கட் போன்றவை விற்பனை செய்யப்படுவது கண்டறியப்பட்டால் அந்த வணிகர்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது போல விற்பனை செய்பவர்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வரை அபராதம் விதிக்கக்கூடும் என்றும், இது போன்ற உயிரிழப்பு போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதன் மீது மேலும் சட்ட நடவடிக்கைகளாக நீதிமன்றம் உத்தரவிடும் தண்டனைகள் அவர்களுக்கு பிறப்பிக்கப்படக்கூடும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் நேற்றைய தினத்திலிருந்து சென்னை, கோவை, மதுரை, நெல்லை போன்ற பல்வேறு பகுதிகளிலும் இது போன்ற ஸ்மோக் பிஸ்கட் திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி கடைகளில் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது தொடர்பாக ஒரு ஆய்வும் நடத்தப்பட்டு வந்தது. இதில் குறிப்பாக மதுரை தெப்பக்குளம் பகுதியில் இந்த ஸ்மோக் பிஸ்கட் திரவ நைட்ரஜன் பயன்படுத்தி உணவு விற்பனை செய்யப்படுவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியால் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதன் மட்டுமில்லாமல் அந்த கடையின் உணவு பாதுகாப்பு பதிவு சான்றிதழும் தற்போது ரத்து செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர். கர்நாடகாவில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டாலும் தற்போது உணவு பாதுகாப்பு துறையில் இருந்து இந்த சோதனை என்பது தீவிரப்படுத்தப்பட்டு அந்த வணிகர்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு உத்தரவு.